மேகமாவதில்லை. காரணம் அடர்த்தி கணம் குறைவு, அடர்த்தி குறைவு. அப்படி மிதந்து வருகிற ஈரப்பதத்தை சீம கருவேல மரமும் யூக்கலிப்டஸ் தைல மரமும் உறிஞ்சி விடுகிறது. காரணம், எல்லா மரங்களுக்கும் வேர்க்கும், அந்த மரங்களுக்கு வேர்க்காது. அவை இந்த நீராவியை உறிஞ்சி உட்கொண்டு விடும். அதனால் மேகம் உருவாகாமல் தடுத்து விடும். அதனால் சீம கருவேலை மரமும் யூக்கலிப்டஸ் தைல மரமும் அடர்ந்திருக்க பகுதியில் மழைப்பொழிவு குறைந்து விடும். அதனால்தான் அதை சமூக நல காடுகள் அல்ல, கேடுகள் அழிக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் துடிப்பதற்கு காரணம் அதுதான். அப்படி மிதந்து வருகிற ஈர பதத்தோடு அது மேகமாக மாற முடியாமல் சுத்தும். அதோடு காற்றிலே மிதந்திருக்கிற கரி, தூசி, இவற்றோடு மனித உடலின் வேர்வை, மரங்களின் வேர்வை, விலங்குகளின் வேர்வை, பறவைகளின் வேர்வை எல்லாம் நீராவியாகி மேலே சென்று சேர்ந்து கணம் அடர்த்தியாகி மேகமாக உருவெடுத்து அப்படியே செல்கிறது, நீரை சுமந்து செல்கிறது. அதை தள்ளி கொண்டு போவது யார் என்றால் காற்று. அந்த மேகத்தை தடுத்து நிறுத்துகிற பேரரண் யாரென்றால் அவர்தான் இந்த மலை. என்னிடத்திலே நீராவியாகி வருகிற அந்த மேகத்தை தடுத்து நிறுத்துவது 300 அடி உயரத்திற்கு மேலே, 3000 அடி உயரத்திற்கு மேலே உயர்ந்திருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த மலைக்கு மேலே 300 அடி உயரத்திற்கு உயர்ந்திருக்கிற காடுகள் தடுத்து நிறுத்தி விடுகிறது மேகத்தை. நீங்கள் இன்றும் பயணம் செய்யும் போது அன்பு தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த என் சொந்தங்களே, வாகனங்களில் செல்லும் போது திரும்பி பார்க்கும் போது நம்ம அப்பாவும் தாத்தாவும் தலைப்பாவை கட்டுவதை போல, வெள்ளை துண்டில் கட்டுவதை போல மலை தலப்பா கட்டி இருப்பதை பார்ப்பீர்கள். மேகம் வெள்ளையாக மலை மேலே படுத்திருப்பதை அவர் தடுத்திருப்பார். எங்கே குளிர்ச்சி இருக்கிறதோ அங்கே மேகம் மலையை கொட்டிவிடும். மலை மேலே உயர்ந்திருக்கிற அடர்ந்த காடுகள் எப்போதும் குழு குழு என்று குளிர்ச்சியாக இருப்பதால் மேகம் மழையை அங்கே கொட்டி விடுகிறது. இதைத்தான் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் மேகத்தை அறுவடை செய்து மழையாக பூமிக்கு கொண்டு வருகிற ஆற்றல் மரங்களுக்குத்தான் உண்டு. அதனால்தான் மழை மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று நாம் எழுதி வைக்க காரணம் அதனால்தான். அந்த மலை அங்கே கொட்டுகிற மழை பொழிவை உடனே உருண்டு பூமிக்கு வரவிடாமல் தடுக்குகிற பேராற்றல் கொண்டதாக மரங்கள் இருக்கிறது. அது இலைகளிலே கொட்டி அப்படியே வேரிலே கசிந்து மரத்திலே கசிந்து பல காலங்களாக அந்த இலைதலை மக்கி மக்கி வேரோடு இருந்து இருந்து அதுவே ஒரு மணலாக மண்ணாக புது வடிவம் எடுத்திருக்கிறது. அந்த மண் அப்படியே உறிஞ்சி தண்ணீரை வைத்துக் கொள்கிறது.
அங்கிருந்து உருண்டு ஓடி வருகிற நீரை அப்படியே சோலை காடுகள் என்று புற்கள் அடர்ந்து இருக்கிற பகுதிகள், அந்த புற்கள் தன் உணவுக்காக நீரை வேர்களிலே பிடித்து வைத்துக் கொள்கிறது. பிறகு அங்கிருந்து உருண்டு வருகிற அந்த நீரை கிராஸ் லேண்ட், புல்வெளி என்று இருக்கிற சமதளத்தில் இருக்கிற புல்வெளிகள் அப்படியே நீரை தேக்கி வைக்கிறது. அங்கே இருக்கிற புற்கள் வேர்களிலே தங்கள் உணவுக்காக பிடித்து வைக்கிறது. அதிலும் இருந்து சில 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 துளிகள் உருண்டு உருண்டு, ஒரு சின்ன பிள்ளைக்கு தட்டிலே சோறை வைத்தால் அள்ளும் போது 4 வருக்கே உள்ளே 2 வருக்கே கீழே விழுமே, அது போல இந்த புற்கள் தன் உணவுக்கு போக மீதி இருக்கிற துளிகளை உருட்டி விடுகிறது. பல கோடிக்கணக்கான புல்களில், இலைகளில், மரங்களில் இருந்து உருண்டு ஓடி வருகிற நீர்த்துளிகள் சேர்ந்துதான் அருவியாக கொட்டுகிறது. அதுதான் நீ பார்க்கிற குற்றால அருவி. குற்றால அருவி. நீ அருவியாக கொட்டுகிற நீரை பார்க்கிறாய், அதை கொட்ட வைக்க பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் வேலை செய்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை யார் கற்பிப்பா? அப்பாவோ உங்க அப்பாவோ தாத்தாவோ எவனும் கற்பிக்க மாட்டான். யார் கற்பிப்பா? தமிழ் தாயின் பிள்ளைகள், இந்த மண்ணின் மக்கள், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான் அக்கறையோடு சொல்வோம். இது ஓட்டுக்கான பேச்சா? இல்லை. ஆனால் நாங்கள் பிறந்த நாட்டுக்கான பேச்சு, எதிர்கால எங்கள் பிள்ளைகள் வாழப்போகிற நாட்டுக்கான பேச்சு, அதுதான் எங்கள் மூச்சு. அப்படி உருண்டு ஓடி வருகிற அருவி ஆறை நாம் வெட்டவே இல்லை, உருவாக்கவில்லை. தாமிரபரணியை நாம் உருவாக்கவில்லை. ஏரியை வெட்டினோம், குளங்களை வெட்டினோம், தாங்களை வெட்டினோம், கம்மாயை வெட்டினோம், ஏந்தலை வெட்டினோம், கிணறை வெட்டினோம், குளத்தை வெட்டினோம், குட்டையை வெட்டினோம். ஆனால் ஆறை நாம் உருவாக்கவில்லை. ஆர் இயற்கையின் அரும்பெரும் கொடை, அதை தந்தவள் அருவி, அருவியை பிரசவித்தவள் பூமி தாயின் மலை மார்பு. ஆற்றுக்கு பாதை கண்டு யார் தந்தது? தானாக பாதை கண்டு நடக்குது என்று நம்முடைய ஐயா புலமை பித்தன் உன்னால் முடியும் தம்பி என்ற பாடத்திலே பாடலில் எழுதியிருப்பார். ஆற்றுக்கு பாதை கண்டு யாரு தந்தது, தானாக பாதை கண்டு நடக்குது. அந்த வரியை கேட்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இயற்கையின் கொடை அருவி, அது உருவாக்கியது ஆறு. ஆறு என்பது மனித உடலுக்கான இரத்த நாளங்களைப் போல இந்த பூமி தாயின் இரத்த நாளங்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த பூமி என்பவள் உலக உயிர்களின் அன்னை தாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னையும் என்னையும் பெற்றவள் தாய், அந்த தாயையும் பெற்றவள் இந்த பூமி தாய். நம் தாய் நம்மை பெற்றால் உலக உயிர்களை எல்லாம் இந்த தாய் பெற்றால், இந்த பூமி தாய் காக்கையை, கொக்கை, குருவியை, மலையை, எல்லாவற்றையும், காட்டை, மேட்டை, நீங்கள் அறிவார்ந்த சொந்தங்களே, நீங்கள் எல்லோரும் பார்க்கிறீர்கள். நீங்கள் பார்க்கிற உங்கள் இந்த கண்களுக்கு தெரிகிற எல்லாவற்றையும், விண்ணிலே பறக்கிற விண்ணூர்தி, சந்திர மண்டலத்தை தொட திறத்துகிற உயர பறக்கிற விண்கலம், கண்டமிட்டு கண்டம் பாய்கிற வெடிகணைகள், நீரிலே மிதக்கிற கப்பல், இதே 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 மணலை மலையை வெட்டி ஏத்துகிற இந்த பாற உந்துகள், உயிரை காக்க ஓடுகிற இந்த அவசர ஊர்தி, உயிர் காக்கும் ஊர்தி, இதே எல்லாவற்றையும் நான் பேசுகிற இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளியை பெருக்கி தருகிற ஒளி பெருக்கி, நான் பேசுவதை பதிவு செய்கிற இந்த ஒளிப்பதிவு கருவிகள், நீங்கள் கழுத்திலே அணிகிற வைரம், தங்கம், மோதிரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம் எல்லாவற்றையும், விண்ணை தொடுகிற உயரத்திற்கிற கட்டடங்கள், கண்ணாடிகள் எல்லாவற்றையும், நீ காருக்கு போட்டு ஓட்டுகிற பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும், பளிச்சென்று எரிகிற இந்த மின்சாரம் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் நமக்கு தந்தவள் யார்? இவள்தான், இந்த பூமி தாய்தான். யார்? உன் காலுக்கு கீழே மிதிபட்டு கிடக்கிறாளே இவள்தான், இவள்தான். பேரன்பு கொண்டு நாங்கள் நேசிக்கிற என் அன்பு சொந்தங்களே, நம்மை பெற்ற தாய், தாய் 10 மாதம்தான் சுமக்கிறாள், பிறகு இறக்கி விடுகிறாள். முதன் முதலாக தாயின் மடியிலிருந்து காலை எடுத்து முதலடி வைப்பதும் இந்த பூமி தாயின் மடியில் தான். இறந்த பிறகு, செத்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவதும் அவள் நெஞ்சில் தான், அவள் மடியில் தான். வாழ்நாள் முழுமைக்கும் நம்மை சுமப்பவள் இந்த பூமி தாய் தான். ஆதலினாலே என் அன்பு மக்களே, இந்த பூமி தாயை, உன் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள் என்று ஈழத்தூர் பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடி வைக்கிறார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நீ இறந்த பிறகு உன்னை பெற்ற தாய் கூட பிணம் என்று ஒதுக்கி விடுகிறாள். ஆனால் 10 மாதம் வயிற்றிலே சுமந்த தாய் கூட உன்னை பிணம் என்று ஒதுக்கி விடுகிறாள். அதன் பிறகு தன் வயிற்றுக்குள்ளே உன்னை வாங்கி தாங்கிக் கொள்கிறாள் பூமி தாய். உன் தாயிலும் மேலானவள் இந்த தாய். முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்தவர்கள் தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைப்பதனாலேயே இந்த மானுட சமூகம் அதை மதிப்பதில்லை என்கிறார். காலுக்கு கீழே மிதிபடுவதனாலேயே பூமியின் மதிப்பு இந்த மனிதர்களுக்கு தெரிவதில்லை என்கிறார்.